ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு 120 ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை 120 வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவர் என்கிற சொல்லிலே முடிவது சிறப்புக்குரியது. வாக்கியம் 79. காரே கருணையும் திக்குற்ற கீர்த்தியும் உடையவர். வாக்கியம் 80. கொழுந்துவிட்டோங்கிய வள்ளல் தனமும் வெள்ளைச் சுடர்விடும் பெருமேன்மையும் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். வாக்கியம் 81. திருவரங்கத்தமுதனாரின் நம்மாழ்வார் வாய்கொஞ்சிப் பரவும் புகழ் உடையவர். வாக்கியம் 82. தென்குருகை பிரான் பாட்டென்னும் வேத பசுந்தமிழ் தன்னை தன் பத்தி என்னும் வீட்டின் கண் வைத்த பெருமையை உடையவர். வாக்கியம் 83. தென்னத்தியூரர் காஞ்சி வரதர் கழலினை கீழ்பூண்ட அன்பை உடையவர். வாக்கியம் 84. கமலத்தலர் மகள் கேள்வன் கையாழியும் சங்கும் நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் இந்த பூதலம் காப்பதற்கென்னு ராமானுச முனியாயின என்று போற்றப்படும் பெருமையை உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.